மிளகாய் செடிகளை பார்த்தா எவ்வளவு அல்பம் குழி வந்து நோண்ட வேண்டும், எவ்வளவு இடைவெளியில ஒவ்வொரு கண்டுகளையும் நாங்கள் நடணும்?
இது நாங்கள் 8 புடிக்கு 2 போடுவோம். 8 புடி.
வணக்கம் உறவுகளே, மற்றும் ஓர் ஏர்நிலம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினம் யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மட்டுவில் வடக்கு பிரதேசத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய விவசாயி வந்து இங்கே பல்வேறுபட்ட மிளகாய் செடிகளை வந்து பயிரிட்டு சிறப்பாக வந்து நடத்தி கொண்டிருக்கிறார். சந்தைப்படுத்துவதாக இருக்கட்டும், இவ்வாறான விஷயங்கள்ல வந்து சிறப்பாக வந்து விளங்கி கொண்டிருக்கிறார். அது மட்டும் கிடையாது, எங்களுடைய வீடுகளில் அன்றாடம் நாங்கள் சமைக்கின்ற ஒவ்வொரு உணவுகளையுமே வந்து இந்த மிளகாய்களை பயன்படுத்துறது வழமை. அந்த வகையில இந்த மிளகாய் செடி வந்து எப்படி விதை முதல் சரி உறவுகளே, மட்டுவில் வடக்கு பிரதேசத்துக்கு தான் நாங்கள் இன்றைய தினம் இந்த ஏர்நிலம் நிகழ்ச்சியை வந்து பதிவு செய்யறதுக்காக வந்திருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய ஒரு விவசாயி இந்த மிளகாய் செடிகள் மூலமாக ரொம்பவுமே வந்து சிறப்பு பயனடைஞ்சு கொண்டிருக்கிறேன். இவர் இந்த மிளகாய் செடிகளை எப்படி பயிரிடுகிறீர், எப்படி சந்தைப்படுத்துகிறீர், என்ன மாதிரியான உரங்கள் வழங்குகிறீர் என்று சொல்லி நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். எனவே தொடர்ந்து ஏர்நிலம் நிகழ்ச்சியோட இணைந்திருங்கள்.
வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம். கதிரவேலு செல்வராஜ்.
ஓகே, சரி. நீங்க வந்து எவ்வளவு காலமாக வந்து இந்த விவசாய தொழில வந்து இருக்கீங்க?
25.
20-25 வருட காலமாக வந்து விவசாயம் செய்றீங்க.
25.
சரிங்க. எது வந்து இந்த விவசாயத்தை செய்யணும்னு சொல்லி உங்களுக்கு ஆர்வத்தை தூண்டின ஒரு விஷயம்
ஆர்வம் சின்னல்ல இருந்து எங்களுக்கு தான் ஆர்வமாக வந்து செஞ்சலாம்.
செஞ்ச நீங்க? சரி, இப்போ மிளகாய் செடிகளை எடுத்தாலே வந்து பயிரிடணும்னு சொன்னா எவ்வளவு தூரம் வந்து ஆல்பம் இருக்க வேண்டும், எவ்வளவு தூரம் இடைவெளியில ஒவ்வொரு விதைகளையும் வந்து நாங்க குழிக்குள்ள போடணும்?
விதை நாங்கள் போடுற விதையை வெண்ணெய் விதையை போடுவோம். போட்டு வெண்கொட்டையை போட்டு ஆறாம் நாற்று முளைக்கும். இப்போ நாங்கள் முளைக்கட்டி போடுறோன்றால் ஆறு மூன்றாம் நாற்று போட்டு துறக்கணும். அது போட்டு இந்த பேந்து நட்டு 15 நாளால் பேந்து கிண்டி சாரணும்.
ம் ம் கண்டிப்பா ஆர்வம். சரி, இந்த மிளகாய் செடிகளுடைய துளிர்கள் எல்லாமே வந்து நீங்க விதைகளை மண்ணுல போட்டு அதுக்கு பிறகு எவ்வளவு நாளைக்கு பிறகு துளிர் விட ஆரம்பிக்குது?
துளிர் மூன்றாம் நாலாம் நாற்று வந்துடும்.
3-4 நாள்லயே வந்துடும்.
துளிர்.
சரி, இந்த 3-4 நாள்ல வரும்போது உடனே வந்து நீர்ப்பாசனம் செய்யணும்னு சொல்றீங்களா, இல்லைன்னு சொன்னா எவ்வளவு நாளைக்கு பிறகு நீர்ப்பாசனம் செய்யணும்?
நீர்ப்பாசனம் நாங்கள் உடனே நீர்ப்பாசனம் செய்து தான் வெறும் இதாண்டு உடனே செய்வோம்.
உடனே. எப்படி சொட்டு நீர் பாசனம் செய்வீங்க?
சொட்டு நீர்ப்பாசனம்.
சொட்டு நீர் பாசனம் வந்து செய்வீங்க.
சொட்டு நீர்ப்பாசனம் செய்வோம்.
ஓகே, இந்த கன்றுகள் எல்லாமே வந்து எவ்வளவு காலத்துக்கு இடையில இப்படி இந்த இவ்வளவு தூரம் வளர்ச்சி அடைந்து வரும்?
இது வளர்ச்சி அடைஞ்சு வர 2 மாதம்.
2 மாதங்கள் ஆயிரும். 2 மாதங்கள் ஆனதுக்கு பிறகு இதனுடைய பூக்கள் வந்து எப்படி பூக்கும்? எவ்வளவு காலத்துக்கு இடையில பூத்து வரும்?
பூ வந்துடும். ஒரு மாதத்துக்கு மேலே வந்துடும்.
ஒரு மாதத்துக்குள்ள பூ வந்துடும். பூ வந்து எவ்வளவு கால இடைவெளிக்கு பிறகு இதனுடைய காய்களை நாங்க பார்க்கக்கூடியதா இருக்கு?
காயல் 1.5 மாதம் செல்லும்.
1.5 மாதத்திலேயே நாங்க காய்களை பார்த்து அறுவடையும் பண்ணிடலாம்.
பார்க்க
அறுவடை
அறுவடை பிஞ்சு பிடிச்சி இப்போ மேற்கொலையில் நட்டாலும் எங்களுக்கு தை பங்குனி ஆகும்.
ஓ
இந்த மாசியில் வந்துடும்.
பங்குனி ஆகும், மாசியில வந்துடும்.
மாசியில் வந்துடும்.
இப்போ ஒவ்வொரு மிளகாய்களையும் எடுத்தீங்கன்னு சொன்னா ரொம்பவுமே செழிப்பாக வந்து இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பூக்கள் எல்லாமே வந்து உதிர ஆரம்பிக்கும் ஒரு சில செடிகள். அதுக்கெல்லாம் நீங்க என்ன பண்றீங்க?
உதிர்ந்துடும். நாங்கள் அதுகளும் மருந்தடிப்போம். மருந்தடித்து இது பண்ணுவோம். இப்போ
மருந்தடிப்பீங்க. சரி, எவ்வாறான மருந்துகள் வந்து இந்த பூக்கள் உதிர்வதற்காக இருக்கட்டும், பூச்சி தொல்லைகளா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் நீங்க என்ன மாதிரியான மருந்துகள் வந்து வழங்குறீங்க?
மருந்து நாங்கள் கண்ட மருந்து இதுகளுக்கு அடிக்க இயலாது. அடித்தா நோய் போகிற மிக்ஸ் அடிப்போம், இல்லை சோறு அதுகள் அடிப்போம்.
சரி.
அப்படியான மருந்துகள் அடிப்போம்.
இப்ப இங்க இருக்கக்கூடிய இனம் என்ன இனமா நீங்க வந்து பயிரிட்டு இருக்கீங்க?
இது சூப்பர்.
சூப்பர் நட்டு இருக்கிறீங்க. சரி, இந்த சூப்பர்ல வந்து இவ்வளவு இது இருக்கும்போது எத்தனை நாளைக்கு ஒருக்கா நீங்க இதனுடைய அறுவடையை செய்யலாம்? இப்ப இன்றைக்கு பறிச்சிங்கன்னு சொன்னா எத்தனை?
இப்போ 8 நாளைக்கு ஒரு கால் அறுவடை செய்வோம்.
8 நாள் விட்டு 8 நாள் வந்து அறுவடை செய்யலாம்.
அறுவடை.
இது எவ்வளவு காலத்துக்கு? இப்ப ஒரு சில பயிர்கள் எடுத்தீங்கன்னா ஒரு வருடம் வரைக்குமே இருக்கும், சில பயிர்கள் 6 மாதம் வரைக்கும் இருக்கும். இந்த மிளகாய் செடி வந்து எவ்வளவு காலம் வரைக்கும் இருக்கும்?
எங்களுக்கு வைகாசி சித்திரை ஆடி ஆவணி மட்டும் இப்போ நிற்கிது. இப்போ முந்தின எல்லாம் சித்திரையோட முடிஞ்சிடும்.
ம்.
இப்போ இந்த புது இனங்கள் வந்தபடியாக எங்களுக்கு இப்போ நிற்கிது.
நிக்குது.
ஆ
ம். இப்ப நீங்க போடு
எங்களை இனி தொடர்ந்து இந்த சாட்டிகளையும் பொறுத்து வேறு சாட்டிகள் குறைஞ்சா வேலைக்கு தண்டிடும்.
ஆ.
எங்களுடைய சாட்டி நல்ல தண்டபடி போட்டு செய்தால் நிற்கும்.
இப்ப நீங்க வந்து இதற்கு ஒரு மூலதனம் ஒன்று உங்களோட கையால போட்டிருப்பீங்க.
ஆ
அதை வந்து இந்த பயிரிடுகையின் போது உங்களால திருப்பி எடுத்துக்கொள்ள முடியுதா சந்தைப்படுத்தினது பிறகு?
சந்தைப்படுத்தின அப்புறம் இந்த எடுக்கலாம்.
சரி. இப்ப இந்த பூச்சி தொல்லைகளா இருக்கட்டும், இதெல்லாம் இருக்கும் ஒரு பட்சத்துல வந்து சந்தைப்படுத்தலின் போது நீங்க எவ்வாறான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்குறீங்க?
சந்தை அப்படி ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு இலகுவாகவே சந்தையில கொண்டு போய் கொடுத்து
ஓ சந்தையில் கொடுக்கும். நாங்களே இல்லை கொழம்புக்கு தான் போடுறோம். இல்லாமல் கோயிலில் கொடுத்து கொழம்புக்கு ஏற்றுறது.
ம் ஏத்தலாம்.
ஆ
சரி. என்ன மாதிரியான பசலைகள் வந்து வழங்குறீங்க? பசலைகள் எவ்வளவு நாளைக்கு ஒருக்கா வழங்கணும்?
பசலை நாங்கள் முதல் ஏறு குப்பை ஏறு போடுவோம்.
ம்.
போட்டு நட்டால் பேந்து யூரியா கொஞ்சம் போடுவோம். முதல் நடைக்க மண் போட்டு உழுது போட்டு பண்படுத்தி நட்டால் பேந்து மண் யூரியா போட்டு இந்த பாத்தி கட்டைக்கு டீரிக்கம் போடுவோம்.
ம். சரி. இவ்வளவு செய்றீங்க தானே, இதுக்கு இந்த சில மரங்கள் வந்து சரிஞ்சிரும், மழைக்கா இருக்கட்டும் கூட மண்
அதுக்கு நாங்கள் மண் அணைக்கிறோம். நாங்கள் மண் அணைச்சி தான் பாத்தி கும்பியாக அணைப்போம். மம்பட்டியால் அணைச்சி சரிக்காதபடி அணைச்சி
கும்பியா அணைப்பீங்களா? விதை முதல் அறுவடை வரை ஒரு சிறந்த பலனை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதா வந்து இருக்கேன்.
எங்களுக்கு நல்ல நல்ல வளர்ந்து பரவாயில்லை.
ம். ம். சரி நேயர்களே, இந்த மிளகாய் பயிற்சிகை வந்து செய்யும் போது நீங்க இந்த இவர் குறிப்பிட்ட மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டீங்களா இருந்தா வந்து ஒரு பயிரை பயிரிட்டு அதை சந்தைப்படுத்துற வரைக்கும் நீங்க வந்து வெற்றிகரமா எடுத்துட்டு போய் நல்ல முறையில அறுவடை பண்ணி உங்களுக்கு தேவையான லாபங்களை வந்து ஈட்டக்கூடியதா இருக்கு. சரி, சுமார் நீங்க இந்த காணி அளவு எவ்வளவாக இருக்கும்? இதுக்குள்ள நீங்க எத்தனை கண்டுகள் வந்து வச்சிருக்கிறீங்க?
இதுக்கு 1500 கண்டு வரும்.
ம். ம்.
எங்களுக்கு 6 பேக்கெட்டு முடிக்கும் இந்த இது சூப்பர்.
ஓகே.
ஆ
6 பாக்கெட் விதைகள் முடியும்.
6 பேக்கெட்டு விதை முடிக்கும்.
ம்.
ஒரு பேக்கெட்டு 3800 ரூபாய்க்கு வேண்டினோம்.
3800 ரூபாய்க்கு வாங்குறீங்க.
ஓ வேண்டுறோம்.
அப்ப நீங்க அந்த 3800 ரூபாயை கொடுத்து இதுல ஒரு முதலீட்டை நீங்க போடும்போது அந்த முதலீட்டை வந்து நீங்க சந்தைப்படுத்தின பிறகு உங்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடியதா இருக்கா?
ஆ எடுக்க பரவாயில்லை, எங்களுக்கு வரும்.
ம். சரி, இப்ப இங்க இருக்கக்கூடிய இப்ப ஒரு மிளகா வந்து ஒரு கிலோ எவ்வளவுக்கு போனா உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
எங்களுக்கு ஒரு கிலோவுக்கு வெறும் நட்டம் இல்லாத எங்களுக்கு லாபம்.
சந்தையில இப்ப ஒரு கிலோ இப்ப இந்த குறிப்பிட்ட தொகையில இருந்தா உங்களுக்கு லாபம் கிடைக்குமாண்டா எவ்வளவு?
லாபம் இப்போ ஆகும் மலிவண்டா எங்களுக்கு நட்டம். 200 300 ரூபா விற்றா பரவாயில்லை எங்களுக்கு.
ம்.
150 200 ரூபா விற்றா எங்களுக்கு நட்டம் தானே. கூலிகள் இப்படி எல்லாம் ஒரு
ம். நீங்க இந்த இதுக்கெல்லாமே வேலையாட்கள் பிடித்தா வந்து கூலி செய்றீங்க.
வேலையாக்கள் பிடிச்சி தானே எல்லாம் 1000 ரூபா கொண்டு எல்லாம் ஆக்களை பிடிச்சி தானே.
ஆ.
எங்களுக்கு இந்த என்ன 10 கொண்டு கழிவுகள் இருக்குது, அதுகள் கொடுத்து எல்லாம் செய்து நட்டம் தான்.
ம்.
கள்ளர் பிரச்சனை, அதுகளால் எல்லாம் காவல் இருக்க இப்போ வரைக்கும் கரைச்சல்.
ம்.
எங்களுக்கு அளவு பண்டி வருது, பண்டி கிளம்பு இருக்குது இங்கே. அது காவல் வந்து காவல் இருந்த நாங்கள் வச்சாங்க எல்லாம் 10 ஆள் மரவள்ளிகள் வச்ச நாங்கள் அதெல்லாம் விட்டுட்டோம்.
ம். பண்டி பிரச்சனையால நீங்க அதெல்லாம் விட்டீங்க.
இப்போ பண்டி எல்லாம் விட்டுட்டோம். குரக்கன் நடுறது, குரக்கன் எல்லாம் சூப்பி போடும், அதுகளால் எல்லாம் குறைச்சி விட்டு வந்துட்டோம், விட்டுட்டோம்.
ம். இந்த பண்டி பிரச்சனையால வந்து நீங்க நிறைய பயிற்சியை செஞ்சிருக்கீங்க.
நிறைய பயிர் செய்த நாங்கள் எல்லாம் விட்டுட்டோம்.
அதெல்லாம் விட்டுட்டு இப்ப மிளகாய் செய்றீங்க.
எல்லாம் மிளகாய் வைக்கிறோம், வெள்ளரி வைக்கிறோம் நாங்கள், வண்டி எல்லாம் நடுறோம்.
ம்.
அப்படி வெங்காயம் நடுறோம் நான், வெங்காயம் நடுறது.
எல்லாருமே உங்களுடைய வீடுகள்ல அன்றாடம் சமைக்கும் போது இந்த மிளகாய் இல்லாம வந்து சமைக்க மாட்டீங்க. எல்லா சமையலிலுமே வந்து இந்த மிளகாய் வந்து இடம்பெற்று கொண்டு இருக்கு. இந்த மிளகாய் செடியில இருந்து அதிகமா வந்து இந்த மிளகாய்கள் தான் வந்து பயன்படுத்தப்படுகிறது. அந்த வகையில இந்த மிளகாய் வந்து நீளமாகவும் குறுகியதாகவும் வட்ட வடிவிலையும் இவ்வாறு வேறுபட்டு காணப்படுவதோடு அதனுடைய காரத்தன்மையை பொறுத்தும் வந்து வேறுபாடுகள் வந்து காணப்படுது. இந்தியா மற்றும் இலங்கை போன்ற இந்த நாடுகள் வந்து இந்த மிளகாய் உற்பத்தியில ஏற்றுமதி மற்றும் இறக்குமதியில வந்து பெரும் பங்குகளை வகிச்சு கொண்டிருக்கு. குறிப்பா இந்த மிளகாயை எடுத்தீங்கன்னு சொன்னா இந்த மிளகாயில வந்து விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி என்ற ஒரு விஷயம் வந்து உள்ளடங்கிய ஊட்டச்சத்து கொண்ட ஒரு மரக்கறியா வந்து இந்த மிளகாய் வந்து காணப்படுது. அந்த வகையில் இந்த மிளகாயை வந்து பயிரிடும் போது எவ்வாறான பிரச்சனைகளுக்கு வந்து இந்த விவசாயி வந்து முகம் கொடுக்கிறார், என்ன மாதிரியான பயிர்களுக்கு பசலைகள் வழங்குகிறார், என்ன மாதிரியான பூச்சிக்கொல்லிகள் வந்து இங்க தெளிக்கப்படுதுன்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து எங்களோட பகிர்ந்திருந்தார். அந்த வகையில இந்த மிளகாயை வந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மிளகாயில இருந்து நாங்க மிளகாய் தூள், மிளகாய் செத்தல், மிளகாய் சோஸ், மிளகாய் பொடி என்று சொல்லி பல்வேறுபட்ட விஷயங்களை வந்து எடுக்கக்கூடியதா வந்து இருக்கு. இன்றைய தினம் இந்த மிளகாயை பற்றி நிறைய விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே இது போன்ற இன்னும் ஒரு ஏர்நிலம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் ரவிவர்மன் Maithili. நன்றி.